Happy morning friends. இன்றைக்கி வந்து இதுதாங்க செலரி. செலரி வந்து ஒரு கொத்தமல்லியோட family, but it is rich in sodium. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கொத்தமல்லியை விட கூட இது இன்னும் கூட நல்ல ஒரு கீரை ஆக்சுவலி. இதை வச்சு எப்படி வந்து ஒரு தொகையலோ சட்னியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ கொஞ்சம் கெட்டியாக எடுத்து வச்சா தொகையல், கொஞ்சம் தனியாக பண்ணால் சட்னி. நான் இன்றைக்கி ரெண்டுமே பண்ண போகிறேன் நான் ஆக்சுவலி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி நான் எடுத்து தொகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் சட்னியாக கன்வெர்ட் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கு இன்றைக்கி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து செலரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு நல்லா தெரியணுன்றதுக்காக இப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த இந்த மாதிரி இருக்குங்க செலரி ஆக்சுவலி. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் வேர்க்கடலை, புளி, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, தேங்காய். தக்காளி வந்து ஆப்ஷனலுங்க. இப்போ சில பேருக்கு வந்து தக்காளி போட்டால் பிடிக்கும். எனக்கு வந்து புதினா சட்னிக்கும் அதுக்கப்புறம் வெங்காயத்தாள் சட்னிக்கு மட்டும்தான் எனக்கு வந்து தக்காளி போட்டால் கொஞ்சம் பிடிக்கும். மற்றதுக்கெல்லாம் எனக்கு அப்படியே அந்த ஃப்ளேவர் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுவேன். அதனால் நான் தக்காளி சேர்க்க மாட்டேன். So it's optional to you. உங்களுக்கு வேணும்னா தக்காளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஸோ நான் இது எப்படின்னு பா காமிக்கிறேங்க ஒவ்வொரு ப்ராசஸாக. ஸோ ஒரு அடுப்பில் பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ பேன் கொஞ்சம் காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ பேனில் எண்ணெய் போட்டாச்சுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு நான் கடலப்பருப்பு ஆட் பண்ணுறேன். கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும். ஸோ எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க, நான் உளுத்தம்பருப்பு போட்டுடுறேன். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகுங்க கடலப்பருப்பு போட்டுட்டு அதிலே வேர்க்கடலை போட்டுட்டேன். பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு வணக்கு வணக்கிடுறேன். ரொம்ப வணக்கணும்னு இல்லைங்க, ஸ்லைட்டாக வணக்கினா போதும் நம்மளுக்கு, ஓகேங்களா? ஸோ வெங்காயம் பூண்டு வணங்கின பிறகு நான் அதிலே பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, இப்போ செலரி போட்டு ரொம்ப வணக்க மாட்டேங்க. நான் வணக்க அப்படியே பாருங்கள். ஸோ செலரி வணக்கியாச்சுங்க. இவ்வளோ தான் நான் வணக்குவேன். ஏன்னா எனக்கு அதை அரைக்கும் போது அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப வணக்கிட்டோன்னா அதில் இருக்க சத்தெல்லாம் போயிருங்க. ஸோ நம்ம இவ்வளோ தான் வணக்கணும். ஸோ வணக்கியாச்சு. இப்போ ஃபைனலாக தேங்காய் போட்டுட்டு நான் ஆஃப் பண்ணிடுறேங்க அடுப்பை. ஸோ ஃபைனலி தேங்காவும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஸோ இதை ஆறின பிறகு நான் சட்னி போட்டு காமிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். யூஸ்வலாக சில பேர் வந்து இதை அரைச்சிட்ட பிறகு தாளிப்பாங்க. நான் இங்கேயே எல்லாம் போட்டனால நான் தாளி எண்ணெய் போட்டு மறுபடியும் தாளிக்க கூட மாட்டேங்க, அப்படியே எடுத்துப்பேன் நான். So it's up to your உங்களோட இதுதான். சில பேர் தாளிக்கணும் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் வந்து இப்படியே அரைச்சிட்டு அதை அப்படியே நாங்கள் தோசையோ இட்லிக்கோ எடுத்துப்போம். ஈவன் சாதத்துக்கும் அப்படியே எடுத்துப்போம், மறுபடியும் தாளிக்க மாட்டோம். ஸோ உங்களுக்கு தாளிக்கணும்னு தோணினாலும் அது தப்பு கிடையாது, தாளிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ ஆறிடுச்சுங்க. இப்போ நான் மிக்சியில் போட்டு அடித்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஸோ சட்னி வந்து அரைச்ச பிறகு இந்த இதில் இருக்குங்க. ஸோ சி எவ்வளோ க்ரீனாக இருக்குங்க. ஸோ இது இட்லிக்கும் சட்னிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.